இன்றைய வசனம் உபாகமம் 28:1. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். இந்த வசனத்தின்படியாக நாம் பார்த்தோமானால் கர்த்தர் உங்களையும் கூட மேன்மையாக உயர்த்துவார். பிரியமானவர்களே, உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சிறுமையின் நாட்களை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவைகளை எல்லாம் முடிவடைய செய்கிற தேவனாக இருக்கின்றார். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து, உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்படிதான் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். கர்த்தரின் வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் தம்முடைய வாக்கை நிச்சயமாக நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். நிச்சயமா அதை கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவார். பல கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஊடாக கூட நீங்க கடந்து சென்றிருக்கலாம். ஒருவேளை வேலை ஸ்தலத்துல, ஊழியத்தின் பாதையில, கடினமான பாதைகளில நீங்க சென்றிருக்கலாம். எதையோ ஒன்று நீங்க இழந்திருக்கலாம். மனசோர்வு அடைந்திருக்க கூடும். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கின்ற ஒரு குடும்பமாக, ஒரு நபராக கூட இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தங்களை கூட தந்திருக்கலாம். ஆனா அது ஒருவேளை இதுவரையிலும் கூட நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ? கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு உங்களுடைய கர்த்தர் எந்த வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு கொடுத்து, நான் இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்வேன் மகனே மகளே என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களோடு கூட கர்த்தர் பேசியிருக்கலாம். இல்லையென்றால் வேதத்தின்படி வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேசியிருக்கலாம். அநேக விதமாக ஏதோ ஊழியக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு இருக்குமானால் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட தெளிவாக பேசி உங்களை நடத்தியிருப்பார். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார். ஆனால் நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, அவர் செய்வது நிச்சயம், அவர் சொன்னது நிச்சயமாய் நிறைவேறும். அவர் வாக்கினால் சொன்னது அவருடைய கரத்தினால் நிச்சயமாக நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபம் செய்வதை மட்டும் நீங்க ஒரு நாளும் நிறுத்தி விடாதீங்க. நமக்கு என்ன வாக்குத்தத்தம் நடக்கலையே, நம்ம ஏன் ஜெபித்து ஜெபித்து எதை தான் நாம் பார்த்தோம், வாக்குத்தத்தம் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறல அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போய் உங்கள் ஜெபத்தை நீங்க விட்டு விடாதீங்க. கவலைப்படாதீங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார். நீங்க ஜெபிக்கும் போது நீங்க அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி நீங்க, ஏசப்பா நீங்க எனக்கு இதை சொன்னீங்களே, இதை நான் உனக்கு தருவேன்னு சொன்னீங்களே, அதை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா அவருடைய வேலையின்படியாக கர்த்தர் உங்களுக்கு சகலவற்றையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். பிரியமானவர்களே, என் பிள்ளைகளுக்கு எப்பொழுது ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று அவருக்கு தெரியும். நாம் நினைப்பது போல நம்ம விருப்பப்படி கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நாம் நினைக்கிறபடி நமக்கு நடந்தால் நாம் அதிகமாக சந்தோஷப்படுகிறோம். தாமதமாகும்போது கவலைப்படுகிறோம். ஆனா நம்மை உண்டாக்கின தேவனுக்கு தெரியும் அல்லவா பிரியமானவர்களே. தாமதமாகும்போது நம் இருதயம் எந்த நிலையிலும் விசுவாசத்தோடு இருக்கிறது, நம்முடைய இருதயம் தடுமாறுகிறதா, என் பிள்ளை விசுவாசத்தோடு நிலைத்து நிற்கிறதா அப்படின்னு சொல்லி தேவன் அதை நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். பிரியமானவர்களே, மனுஷர்கள் பார்க்க மாட்டாங்க. ஆனா சில காரியங்கள் தாமதிக்கும் போது நம்முடைய உள்ளம் தடுமாறுகிறது அல்லவா? அப்பொழுது கர்த்தர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். ஒரு ஸ்திரமான ஒரு விசுவாசம் என் பிள்ளையிடத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லி கர்த்தர் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார், கவனிக்கிறார் பிரியமானவர்களே. அதனால நீங்க வந்து சோர்ந்து போகாதீங்க, அவிசுவாசமா இராதீங்க. கர்த்தர் நிச்சயமா இவங்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். மேன்மையாக வாழ்வோம் என்று சொல்லி நீங்க கூட விசுவாசம் அறிக்கையிடுங்க. ஸ்தோத்திரமா நீ ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா நீங்க எனக்கு கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிங்க. இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பதாக நடந்த ஜெய கிறிஸ்துவானவர் உங்களுக்கு முன்பதாகவும் நடப்பதனால உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி தருவார் பிரியமானவர்களே. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பூமியில உள்ள சகல ஜாதிகளை பார்க்கிலும் உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த வசனத்தின்படியாக உங்களையும் மேன்மைப்படுத்துவார். உங்கள் குடும்பத்தின் நபர்களை மேன்மைப்படுத்துவார். வேலையிலே, பிசினஸ்லே, வியாபாரத்திலே நீங்க என்ன காரியங்களை நீங்க செய்றீங்களோ அவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்களை பகைத்த, துன்பப்படுத்தின, ஒடுக்கின, அற்பமாய் பார்த்த மக்களுக்கு மத்தியில விட உங்கள் குடும்பத்தை மேன்மையாக வைப்பார் பிரியமானவர்களே. ஆசீர்வாதமாக உங்களை வைப்பார். ஒருவேளை ஊழியத்தின் பாதைகளிலே நீங்கள் கடந்து செல்கிறவர்களா இருப்பீர்கள் ஆனாலும் கூட உங்கள் ஊழியங்களிலும் கூட ஒரு பெரிய நன்மைகளை கட்டளையிடுவார். கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டவும் நீங்க அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பயன்படுத்துவதற்காக உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு காரியங்களிலும் கூட நீங்கள் கர்த்தரை முன் வைத்து நீங்கள் ஜெபித்து நீங்கள் செய்வீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களை அவருடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். தாவீது கூட சொல்லும்பொழுது சங்கீதம் 26:6 கூட தாவீது ஜெபித்தது போல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி நீங்க கூட அப்படி ஜெபித்த ஸ்தோத்திரத்தோட நீங்க சொல்லி பழகுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் ஸ்தோத்திரங்களையும் உங்கள் விண்ணப்பங்களையும் நிச்சயமாக அங்கீகரித்து கர்த்தர் உங்களை பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உங்களை மேன்மையாக வைத்து உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி உங்களை சந்தோஷப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. அந்த வேலையிலும் கூட தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லப்பட்ட நம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக ஒருவேளை அந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகளானாலும் ஏசப்பா நீங்க அவங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி இந்த பூமியிலே அவர்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க பண்ணுங்கப்பா. இந்த பிள்ளைகளுடைய கஷ்டங்கள் போராட்டங்கள் எல்லாம் நீக்குங்கப்பா. ஒருவேளை அந்த பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தத்துக்காக அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்காக காத்துக்கொண்டே இருக்கிறாங்கப்பா. நீங்க எப்போது என்னை ஏசப்பா உயர்த்துவீங்க அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகளை நீங்க கண்ணோக்கி பாருங்க. இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்குங்க. இவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புங்க. இவர்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை கொடுத்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து இந்த பூமியில மேன்மையாக நீங்க வைங்க ஏசப்பா. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்துங்க ஏசப்பா. அவர்கள் ஒருபோதும் சோர்ந்து போகாதபடி அவர்களை ஸ்திரப்படுத்துங்க. அவர்கள் ஒவ்வொருவரோடு கூட நீங்க பேசுங்க ஏசப்பா. எந்தெந்த மனிதர்களுக்கு மத்தியிலே ஒருவேளை நிந்திக்கப்பட்டு வேலை ஸ்தலங்களிலேயோ இல்லை என்றால் அருகாமையிலே வீடு பக்கத்திலேயோ ஏதோ ஒரு நபர்கள் மூலமாக தொழில் ஸ்தலங்களிலேயோ எந்த ஒரு இடத்தில கூட அவர்கள் ஒருவேளை அவமானப்படுத்தப்பட்டு கஷ்டத்தின் மத்தியிலே நின்று கொண்டிருந்தாலும் கூட அவர்களை நீங்க தேற்றி பலப்படுத்தி அவர்களை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. நீங்க அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நீங்க பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. அவர்கள் வேண்டிக் கொள்கின்ற எல்லா காரியங்களிலும் என் தகப்பன் அப்பா பரலோகத்தில் இருந்து அந்த நன்மைகளை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து அந்த பூமியிலே உயர்த்துங்க. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இரவிலும் பகலிலும் பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உங்க கிருபை இல்லாம நான் வாழ முடியுமா? உங்க தயவு இல்லாம நான் வாழ முடியுமா? உங்க கிருபை எனக்கு வேண்டுமே, உங்க தயவு எனக்கு வேண்டுமே. உங்க கிருபை எனக்கு வேண்டுமே, உங்க தயவு எனக்கு வேண்டுமே. ஏசப்பா நீங்க இல்லாம நான் வாழ முடியாதப்பா. ஏசப்பா நீங்க இல்லாம நான் வாழ முடியாதப்பா. வாக்குத்தத்தம் ஏராளம் எனக்கு தந்தீரே, அவைகளெல்லாம் நிறைவேற்றி மகிழச் செய்வீரே. வாக்குத்தத்தம் ஏராளம் எனக்கு தந்தீரே, அவைகளெல்லாம் நிறைவேற்றி மகிழச் செய்வீரே. உம் வார்த்தை பொய் சொல்லாது நிச்சயமாய் நிறைவேறும். உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேற்றுவீர். உம் வார்த்தை பொய் சொல்லாது நிச்சயமாய் நிறைவேறும். உம் சித்தம் என் வாழ்வில் நிறைவேற்றுவீர். உங்க கிருபை இல்லாம நான் வாழ முடியுமா? உங்க தயவு இல்லாம நான் வாழ முடியுமா? உங்க கிருபை எனக்கு வேண்டுமே, உங்க தயவு எனக்கு வேண்டுமே. ஏசப்பா நீங்க இல்லாம நான் வாழ முடியாதப்பா. ஏசப்பா நீங்க இல்லாம நான் வாழ முடியாதப்பா.